வணக்கம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு இந்த வாரத்தில் மிகவும் பலமாக ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் கண்டசனியாக சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி வக்ரநிலை அடைந்துள்ளார். சப்தமஸ்தானத்திற்குள் கண்டசனியாக அமர்ந்து கொண்டிருந்த சனி வக்ரம் பெற்றிருப்பது மற்றும் குரு பத்தாமிடத்தில் இருப்பதால் வெற்றிமேல் வெற்றி வந்து குவியும் என்று சொல்லக்கூடிய வகையில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் நவக்கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனி குரு இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பு அற்புதமான அருமையான வரவேற்கத்தக்க மிகசிறந்த அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு வகைகளான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் இனிதாக கிடைக்கும் என்பதை குருவும் சனியும் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்கள். குருபகவானை பொறுத்தமட்டில் வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாமிடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் நட்பு கிரகமாக குரு கருதப்படுகிறார். பொதுவாக குருபகவான் பத்தாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை கண்டிப்பாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படாது என்பதை சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாக எடுத்துக்காட்டுகிறார். என்பது மட்டுமில்லாமல் கண்டசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருந்த சனிபகவான் இப்போது வக்ரம் அடைந்து ஆறாமிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை ஏற்படுத்திக் கொடுக்காத அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கிறது என்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் குருபகவானின் அமைப்பு மற்றும் சனிபகவானின் வக்ரகதி என இந்த இரு நிகழ்வுகளின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில்லாத நபர்களுக்கு இந்த வாரகாலகட்டத்தில் புதிய வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நீண்ட காலங்களாக உத்தியோகம் ரீதியாக சிரமங்களை சந்தித்து வந்த சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனியின் வக்ரம் என்பது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை பெருமளவில் குறைத்து நற்பலன்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அருமையான அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. குடும்பத்திலும் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் இடர்பாடுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் அடித்து நொறுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக உண்டு.
எனவே நன்கு யோசித்து திட்டமிட்டு நல்லபல சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகங்களை சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி புதிய வாய்ப்புகள் தொழில்துறையில் மிகவும் சிறப்பாக அமைகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த காரியங்களில் முன்னேற்ற யோகங்களை நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் பல்வேறு விதங்களில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளில் இந்த காலகட்டத்தில் நல்ல சுறுசுறுப்புடன் தெளிவாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த குரு சனி சாதகமாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கண்டசனியாக அமர்ந்திருக்கிறார். என்றாலும் வக்ரநிலையில் இருப்பதால் அதிக அளவிலான கண்டசனி பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நிஜ வாழ்க்கையில் சில எதிர்பாராத சிரமங்களை தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக ராகுகேதுக்கள் எடுத்துக்காட்டுகின்றன. ஏனெனில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான அஷ்டம பாதிப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் மற்றவர்களை நம்பி அந்த பணியை ஒப்படைப்பதை தவிர்த்தல் நல்லது. எதுவாக இருந்தாலும் நீங்களே அந்த காரியத்தை மேற்கொண்டால் பல்வேறு வகைகளான சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். உங்களுடைய ரகசியங்களை சிரமங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்தல் நல்லது. அதன் மூலமாக அவர்கள் எப்படி லாபம் பெறலாம் என்று யோசிப்பார்களே தவிர உங்களுடைய சிக்கல்களை தீர்ப்பதற்கு நல்ல வழிகளை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்க மாட்டார்கள். எனவே உங்களுடைய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை கண்டிப்பாக அறவே தவிர்த்தல் சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் சர்ப்பகிரகமான கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வாக்குஸ்தானத்தில் கேது இருப்பதால் நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பிரயோகம் செய்தல் நல்லது. நீங்கள் தேவையற்ற வார்த்தைகளை கையாண்டால் உறவுகளில் தேவையில்லாத பிரிவுகளையும் விரிசல்களையும் பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை துல்லியமாக கேது தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரகாலகட்டத்தில் நீண்ட காலங்களாக நீங்கள் சந்தித்து வரக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்களில் தீர்வு காண்பதற்கு முயற்சி செய்யும்போது சில நேரங்களில் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக தனஸ்தானத்தில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பழைய கடன்களை அடைப்பது சார்ந்த பணிகளில் நல்லபல மாற்றங்களை முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு.
மிகவும் பலமாக ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் வலுவாக சஞ்சரிப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரகாலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சொத்துக்கள், வீடு, நிலம், வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவற்றை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களை ஒன்பதில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். மேலும் நீங்கள் திட்டமிட்டபடி பல காரியங்களை சிரமங்கள் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான ராஜகிரகமான சூரியனும் சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் மற்றும் சூரியன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை கையாண்டாலும் அவற்றில் அலைச்சல்கள் இல்லாமல் சிரமங்கள் இல்லாமல் மிகச்சிறப்பாக கையாண்டு வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதி செய்து கொடுக்கிறார்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. எவ்வளவு பெரிய கடினமான காரியங்களாக இருந்தாலும் கூட அவற்றை எளிதாக சாதாரணமாக செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளைப் பெற்று அவற்றின் பலன்களை மிகவும் அருமையாக பெறுவதற்கான யோகங்கள் இந்த வாரகாலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதி செய்கிறார். மேலும் சுக்கிரன் கலைத்துறையில் நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பாராத வகையில் சிறப்பான பொருளாதார ரீதியான வலுவான முன்னேற்றங்களை பெறக்கூடிய புதிய வாய்ப்புகள் வலுவாக இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் உண்டு. அரசியல் ரீதியான பணிகளிலும் அதிரடியான மாற்றங்களையும் சிறப்பான திட்டங்களையும் பலமாக செய்து முடித்து அதன் பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரகாலகட்டத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த வாரகாலகட்டத்தில் சந்திர பகவானும் பெரும்பாலும் சாதகமான இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் காரிய தடைகள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் இந்த தருணத்தில் எந்த விஷயத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை திட்டமிட்டபடி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் சந்திரனின் அமைப்பு காரணமாக மிக பலமாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு.
உங்களுடைய சிம்மம் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சில நேரங்களில் உணர்ச்சிவசப்பட்டு சில தவறான முடிவுகளை எடுத்து அதன் காரணமாக அலைச்சல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது. எனவே இந்த வாரகாலகட்டத்தில் அதிக அளவிலான கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் உணர்ச்சிவசப்படக்கூடிய விஷயங்களில் முன்கோபப்படக்கூடிய விஷயங்களிலும் கண்டிப்பாக தேவை என்பதை வித்தைக்கு அதிபதியான புதன் உறுதி செய்கிறார். மேலும் இந்த வார காலகட்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் உங்களுக்கு இந்த வாரத்தில் சாதகமற்ற அமைப்பில் சில கிரகநிலைகள் இருப்பதால் நீங்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அல்லது நவகிரக சந்நிதிகளுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதில் சந்தேகமில்லை.